விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டத்தில் நம்ம கொங்கனாபுரம்ன்ற ஏரியாவில் கொல்லலின்ற ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு 5 HP motor அமைச்சு கொடுத்தோம். அதுலேருந்து ஒரு 4வது வயல் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து அங்கே ஃபிட் பண்ணும்போதே நம்மக்கிட்ட கேட்டார், நமக்கு ஒரு 5 HP fit பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க ஏன் ஃபிட் பண்ணிக்கலாம் தாராளமாக அப்படின்னு சொல்லிட்டு அதே ஸ்ட்ரக்சரு அதே மாதிரி 10 பேனல் போட்டு வந்து பார்த்திங்கன்னா அவரது போர்வெல் வந்து 600 அடி ஃபீட் இருக்கிறது. பைப்பு கேபிளெல்லாம் அவரே வச்சுருந்தார். மோட்டார் மட்டும் நம்ம பண்ணி கொடுத்தோம். ஆல்ரெடி அவங்க சிங்கிள் பேஸில் 2 HP அவங்க வீட்டு கரண்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5 HP Aditya motor தான் நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா UTL bifacial 540 panel வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பேனலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து ஆதித்யா மோட்டார், பைப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே நம்மளே செஞ்சு கொடுத்துருக்குறோம். கேபிள் பைப் மட்டும் அவங்களோடது, மோட்டார் வந்து ஆதித்யா மோட்டார் தான் பண்ணி கொடுத்தோம். நமக்கு அதே மாதிரி மோட்டார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இது போல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எஃபிஷியன்சி, வாட்டர் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா மேலே 40 அடியிலேருந்தே தண்ணி இருக்குது. இருந்தாலுமே 600 அடி இப்போது வெயில் காலத்துக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு 600 அடி இறக்க சொன்னார். நம்மளும் இறக்கி கொடுத்துருக்குறோம். தண்ணியோட ஃப்ளோ பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இது போல் சோலார் அமைப்பு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த பட்ஜெட்டில், அதுவும் டபுள் சைடு பைபேசியல் பேனல் கொண்டு தான் அமைச்சு கொடுக்குறோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு, விவசாய மக்களுக்கு நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கூட்டுப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, இல்லை பட்டா இல்லாத இடம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு போர்வெல் மற்றும் கிணறு, ஆற்று பாசனம், ஏரி பாசனம், இந்த மாதிரி எங்கே இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் தாராளமாக அமைச்சு கொடுக்கலாம். பேனல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜிஏ மெட்டீரியல் கொண்டு தான் அமைச்சு கொடுத்துருக்குறோம். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல், தருமபுரி மாவட்டத்து யூடிஎல்லோட டிஸ்ட்ரிபியூட்டர் பாயிண்ட் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டில் நமக்கு வர ரேட்டிலிருந்து நம்ம எதுவும் பெருசாக மார்ஜின் இல்லாமல் தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். விவசாயத்துக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு பேருதவி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். விவசாய பெருமக்கள் பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக இந்த போல் சோலார் அமைப்பு செய்யலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா 1.25 பைப் போட்டிருக்கிறதுனால ஒரு குட்டையில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்சம் 1 லட்சம் லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி ஒரு குட்டை அமைச்சிருக்கிறாங்க. இந்த குட்டையில் தண்ணி விட்டு விவசாய பூமி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் விவசாய பூமி இருக்குது. இதுலேயே இது ஃபுல்லாக விவசாய பூமி இது தான் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க போல். அதனால் எல்லாமே இந்த குட்டியிலே விட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 நாள் ப்ராசஸாக இந்த குட்டி அமைச்சிருக்கிறாங்க. நம்ம அங்கே செய்யும் போதே வந்து பார்த்துட்டு இருந்தார். கண்டிப்பாக நமக்கும் போடணும், சிங்கிள் பேஸ் மோட்டார் வீட்டு கரண்ட்டில் தான் இறைச்சிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டார். யூடிஎல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோவாட், அதாவது 7 HP தரம் கொண்ட நம்ம ட்ரைவ் விஎஃப்டி பண்ணி கொடுத்துருக்குறோம். நம்ம ஏன் இந்த மாதிரியான விஎஃப்டி செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா, இது உங்களுக்கு டல்லாக இருக்கும் போதும், கிளைமேட் வந்து டல்லாக இருக்கும் போதும் தாராளமாக வேலை செய்யும். அதுவும் இல்லாமல் 10 பேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 HP ஓடுற அளவுக்கு இந்த ட்ரைவ் வந்து சப்போர்ட் பண்ணுதுங்க.
மேக்ஸிமம் வந்து 540யில் வந்து 12 பேனல் போடுவாங்க. நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் அமைச்சு கொடுக்கறதுனால 10 பேனலில் அந்த வாட்டர் ஃப்ளோவை எடுத்து கொடுத்துட்றோம். வாங்க, தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்றதை வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. 1.25 பைப்பு ரப்ப வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு தண்ணி டெலிவரி வந்துட்டுருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். வேணும்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.